METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். 2 ஹீரோ, ஒரு ஹீரோயின், ஒரு இயக்குனர், தனுஷை டேமேஜ் செய்கிற 4 பேர் இவங்க தானா? உடையுதே திரையுலக ரகசியம். அன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் நடிகர்களுக்குள் போட்டி இருந்தது. ரஜினிகாந்த், கமலஹாசன் காலகட்டத்தில் பொறாமை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சினிமா முழுவதுமே காழ்ப்புணர்ச்சியின் கூடாரமாக மாறிவிட்டது என்று ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு வேதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் தனுஷ் மீது தொடர்ந்து தாக்கப்படும் தாக்குதல்கள் குறித்தும் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தன் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக பல மேடைகளில் தனுஷே சொல்லியுள்ளார். தனுஷை பலரும் டார்கெட் செய்து அட்டாக் செய்கிறார்கள். ஆனால் எப்படி டார்கெட் செய்தாலும் அவைகளையெல்லாம் தனுஷ் எதிர்த்து நிற்பார் என்று அவரது மேனேஜர் ஸ்ரேயாஸ் என்பவரும் சமீபத்தில் கூறியிருந்தார். எப்போதுமே தனுஷ் மீது இப்படி ஒரு புகார் வந்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக தனுஷின் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் தனுஷை பற்றி இதுபோன்ற தவறான செய்திகளை பரப்புவதாகவும் இதற்கெனவே ஒரு குரூப் திட்டமிட்டு இயங்கி வருவதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. அன்றைய காலகட்டத்தில் சினிமாவில் நடிகர்களுக்குள் போட்டி இருந்தது. ரஜினிகாந்த், கமலஹாசன் காலகட்டத்தில் பொறாமை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சினிமா முழுவதுமே காழ்ப்புணர்ச்சியின் கூடாரமாக மாறிவிட்டது. தன் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக தனுஷ் மட்டுமே இப்படி புலம்பவில்லை. தான் சம்பாதித்ததை பிடுங்கி விடுகிறார்கள், மிரட்டல்கள் வருகின்றன என்றெல்லாம் சிவகார்த்திகேயனும் அழாத குறையாக ஒரு மேடையில் பேசியிருந்தார். அவ்வளவு ஏன், வளர்ந்து வரும் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் ஒரு மேடையில் நான் துளிர்த்து வரக்கூடிய ஒரு சிறிய செடி, ஆனால் என் மீதே ஆசிட் ஊட்டுகிறார்கள் என்று கூறியிருந்தார். அந்த வகையில்தான் தற்போது டிவி சீரியல் நடிகை மானசா ஆனந்தின் குற்றச்சாட்டும் உள்ளது. தனுஷின் மேனேஜர் தனக்கு போன் செய்து நடிக்க அழைப்பு வந்ததாகவும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேவா என்று கேட்டு போனில் கேட்டதாகவும் கூறியிருந்தார். அந்த போன் கால் உண்மையா என்று தெரியவில்லை என்று கூறிய நடிகை மானசா ஆனந்த் தனுஷையும் அலர்ட் செய்திருந்தார். ஒரு செங்கலை கூட உருவ முடியாது என்று தனுஷ் ஆவேசத்துடன் சொல்கிறார் என்றால் அந்த அளவுக்கு தனுஷுக்கு யாரோ பிரச்சனையை தந்து வருகிறார்கள் என்று தெரிகிறது. பிரபல 2 நடிகர்கள், பிரபலமான ஒரு நடிகை, பிரபலமான ஒரு இயக்குனர் என்ற கூட்டணியில் தனுஷுக்கு எதிராக எப்போதுமே பிரச்சனை செய்கிறார்கள். தனுஷின் பெயரை கெடுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இதில் அந்த பிரபலமான நடிகர் ஆரம்ப காலத்திலிருந்தே தனுஷுக்கு போட்டியாளர். இன்னொருவர் தனுஷே வளர்த்துவிட்ட நடிகர், இன்னொரு நம்பர் 1 நடிகை, இயக்குனரை திருமணம் செய்தவர். இவர்கள்தான் தனுஷ் மீதான தாக்குதல்களை தொடுத்து வருபவர்கள் என்ற பேச்சு சோசியல் மீடியாவில் உள்ளது. இவர்கள்தான் தனுஷ் மீதான தாக்குதல்களை தொடுத்து வருபவர்கள் என்ற பேச்சு சோசியல் மீடியாவில் உள்ளது. இது உண்மையா பொய்யா தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை. ஒரு சில நடிகர்களை தவிர PR team வைத்து தங்களை பற்றி சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் செய்து கொள்கிறார்கள். மற்றொரு புறம் தங்களுக்கு பிடிக்காத விரோதமாக நினைக்கும் நடிகர்களை பற்றி தவறாக செய்திகளை பரப்புகிறார்கள். முக்கியமாக கேரக்டர்களை டேமேஜ் செய்து விடுகிறார்கள். PR டீமை வைத்து இப்படி செய்வது விஷமத்தனமானது. சினிமாவுக்கு ஆரோக்கியம் இல்லாதது. ஒருவரின் வளர்ச்சியும் சரி, ஒருவரின் வீழ்ச்சியும் சரி, யாராலுமே எப்போதுமே தடுக்க முடியாது என்றெல்லாம் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.